Hi friends, welcome to TS jewellery. அட்டிகையில் நிறைய கலெக்ஷன் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஐம்பொன் அட்டிகையில் நியூ டிசைனுங்க இது. ஆக்சுவலாக இது பழைய டிசைன் தான், இப்போ நம்மக்கிட்ட மறுபடியும் ரீஸ்டாக் ஆகிருக்கு. ரெண்டு பக்கமுமே முகப்பு வச்ச மாதிரி, முகப்பு மீன்ஸ் உங்களுக்கு அந்த ஃப்ளவர் டிசைனில் ஐம்பொன்னில் முகப்பு மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வச்சுட்டு கீழே பதக்கம் வச்ச மாதிரி செயின்லேயுமே வந்து உங்களுக்கு பட்டை செயின் டிசைன் செயின்ஸ் காட்டியிருக்கேன். இது வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, மூவபிள் அட்டிகை கிடையாது. ரேட் பார்த்தீங்கன்னா 550 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். பெண்டன்ட் வந்து கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக இருக்குது. அந்த பதக்கம் சொல்கிறேன் நான். கழுத்தை ஒட்டின மாதிரி போட்டுட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான். கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்துமே பணம் கொடுத்து வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். தாமரைப்பூவில் கல் வைக்காத மாதிரியான டாலர் செயின் 550 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதுலேயே டக்கு வச்ச மாதிரி எல்லாமே 24 இன்ச்சஸ் செயின் போட்டு காட்டியிருக்கோம். எல்லாமே மைக்ரோ கோல்டு தான். 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு. கல் வைக்காமல், சில பேர் கல் விரும்ப மாட்டேங்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். கல் வைக்காமல் நல்லா கழுத்து வழியாக போட்டுக்கலாம், நெஞ்சு வரைக்கும் வர மாதிரி இருக்கும். 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் அழகான டாலர் செயின் பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இந்த டிசைன் வந்து கோல்டில் பார்த்துருப்பீங்க, நிறையா பேர் வச்சுருப்பீங்க. இந்த டிசைன் வந்து நம்மக்கிட்ட கல் வச்ச மாதிரியும் இருக்குது. இப்போ ஸ்டோன் இல்லாமல் கொண்டு வந்திருக்கோம். அது செயினுமே நல்ல ஒரு அழகான செயின், ஒரு பட்டை ஒரு கோதுமையிலே கொஞ்சம் நீள நீளமாக இருக்கிற மாதிரி. 550 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த டாலர் செயினை நீங்கள் வாங்கிக்கலாம், அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதுமே ஒரு லக்ஷ்மி வித் பீகாக்கோட வருது. லக்ஷ்மி டாலர்லேயே ரெண்டு பக்கம் மயில் வச்ச மாதிரி, கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி. இது எல்லாமே நம்ம ஐம்பொன்னில் கல் வச்சு செஞ்சுருந்தோம். இது எல்லாமே கல் வைக்காமல் செஞ்சு கொடுத்துருக்காங்க, ஸ்டோன் வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காக. செயினுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பட்டை chain, S pattern chain, 24 inches chain. உங்களுக்கு வேணால் 30 இன்ச்சஸ் வேறு பிடிச்ச மாதிரி கூட வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 750 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இது வந்து ரெண்டு பக்கம் பீக்கா, கொஞ்சம் டாலர் பெரிய சைஸு, செயினுமே நல்ல ஒரு பட்டை செயின் போட்டிருக்கோம். 750 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். என்னோடய ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு மேலே சாயந்தரம் 5 மணிக்குள்ளே, திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் எனி டைம் ஃபோன் கால்ஸ், மெசேஜ்னு எல்லாமே அட்டென்ட் பண்ணுவாங்க. இது ஃபஸ்ட் நம்ம ஃபார்மிங்கில் இந்த டாலர் பார்த்தோம். அதில் ஸ்டோன் இல்லாமல் பார்த்துருந்தோம் இல்லைங்களா? இப்போ ஸ்டோன் வச்சு வந்திருக்கு. Full ruby, ruby with white, multi, full ஒயிட்னு colours அவைலபிளாக இருக்குது. இது ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க, 1700, 1300ன்னு அவங்கவுங்க போட்டிருக்காங்க. நம்மளோட ரேட்டு வெறும் 950 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா அழகாக இருக்கும். கல் வச்சு போட்டுக்கிற பிடிக்கிறவங்க இந்த மாதிரி வாங்கிக்கலாம். கல் வேணானாலும் சேம் டிசைனில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் ரெகுலராக நம்ம பார்க்க முடியும். அடுத்தடுத்து வீடியோக்குள்ளே நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி செட் பண்ணி வச்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமையே நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியில் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த செயின் பார்த்தீங்கன்னா டபுள் பால் வர்ற மாதிரி, நடுவில் பட்டை வர்ற மாதிரி அழகான செயின். செயின் மட்டும் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். டாலரோட சேர்த்து வாங்கினீங்கன்னா 950 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.